கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 102 கொஞ்சம் பார்த்தோம், 10 15 வசனங்கள் வரை பார்த்தோம். அடுத்தபடியாக மீதி இருக்கிற வசனத்தை இன்னைக்கு பருத்த தமிழ் சொல்கிறோம், பார்க்க போகிறோம். சங்கீதம் 102 என்ன சங்கீதம் பார்த்தோம்? துயரப்படுறவர்கள் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவிக்கக்கூடிய சங்கீதம் சொல்லி பார்த்தோம். துக்கமாக இருக்கும்போது, வியாகுலப்படும் போது இந்த சங்கீதத்தை என்ன செய்யணும்? நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லும்போது நம்முடைய துக்கங்கள், துயரங்கள், வியாகுலங்கள் எல்லாம் என்ன செய்யும்? மறையும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதை வந்து எப்படி நம்ம துக்கத்தை கர்த்தரிடத்துல சொல்லணும், எப்படி நம்ம விண்ணப்பம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து இப்போ 15வது 16வது வசனம் என்னென்னா, கர்த்தர் என்ன சொல்றாரு? திக்கற்றவருடைய ஜெபத்தை என்ன செய்ய மாட்டார்? அலட்சியம் பண்ண மாட்டார். திக்கற்றவருடைய ஜெபத்தை என்ன செய்ய மாட்டாராம்? அலட்சியம் பண்ண மாட்டாராம். அவர் விண்ணப்பத்தை நிச்சயமாக என்ன செய்வார்? அங்கீகரிப்பார். திக்கற்றவர்கள்லாம் எல்லாராலும் என்ன கைவிடப்பட்டவங்க, உங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? அங்கீகரிப்பார். அவங்க என்ன செய்வார்? விண்ணப்பத்தை கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. அதனால ஜாதிகள் விட கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில ராஜாக்கள் எல்லாரும் கர்த்தருடைய மகிமைக்கு என்ன செய்வாங்களாம்? பயப்படுவாங்களாம். ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில ராஜாக்கள் எல்லாரும் அவருடைய மகிமைக்கு என்ன செய்வாங்களாம்? பயப்படுவாங்களாம். பின் சந்ததிக்காக இது என்ன செய்தான்? எழுதப்படுதான். ஏன்னா இது வந்து சங்கீதம் வந்து எழுதியிருக்கிறதுனா இப்போ நம்ம என்ன செய்றோம்? முன்னால் எழுதுனதை நம்ம என்ன செய்றோம்? இப்போ வந்து அதை நம்ம வாசித்து தியானிக்கிறோம், நமக்கு அது இது பயன்படுது. இதே போல தான் பின் சந்ததிக்காக இது என்ன செய்தான்? எழுதப்பட்டிருக்கிறான். அப்போ இது நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் வாசித்து என்ன செய்யணுமா? துதிக்கணுமா. பின் சந்ததிக்காக இது என்ன செய்து எழுதப்பட்டிருக்கு. சிருஷ்டிக்கப்படும் ஜனம் என்ன செய்யுது? கர்த்தர் என்ன செய்யுது? துதிக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். நமக்காக நம்முடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறைகளுக்காக இது என்ன செய்யுது? இது எழுதப்பட்டிருக்கு. எந்த ஜனங்களாம் புதுசாக பிறந்து வரக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன செய்யுது? அந்த சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள்லாம் கர்த்தர் என்ன செய்யுது? துதிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சங்கீதம். அது வந்து என்னதுன்னா, கர்த்தர் என்னதாரு? கட்டுண்டவர்கள் பெருமூச்சு என்ன செய்றாரா? கேட்குறாராம். கட்டுண்டு யாரெல்லாம் கட்டப்பட்டு போயிருக்காங்களோ அவங்கள்ட்ட பெருமூச்செல்லாம் கர்த்தர் என்ன செய்றாராம்? கேட்குறாராம். கொலைக்கு யாரெல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கர்த்தர் என்ன செய்றாராம்? விடுதலை பண்ணுறாராம். தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கர்த்தர் என்ன செய்றாரு? அவங்களை நோக்கி பார்க்கிறாராம். வானத்திலிருந்து பூமியின் மேல் என்ன செய்றாரு? கண்ணோக்கமாக இருக்கிறார். கர்த்தர் உயர்ந்த பர்வதத்திலிருந்து நம்மளை என்ன செய்றாரு? பார்க்கிறாரு. வானத்திலிருந்து பூமியின் மேல் என்ன செய்றாரு? நம்ம மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். அவருடைய இமைகள் பர்வதத்திலிருந்து என்ன செய்றாரு? நம்மளை கண்ணோக்கி பார்க்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது போல் கர்த்தர் என்ன செய்றார்? பூமியில் இருக்கிற நம்மளை என்ன செய்றாரு? கண்ணோக்கி பார்க்கிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு என்ன செய்யணும்? ஆராதனை செய்யணும். ஜனங்களை ராஜ்யங்களை என்ன செய்யணும்? ஏகமாக என்ன செய்யணும்? அவருடைய சன்னிதானத்தில் நம்ம கூட்டிக்கொள்ளணும். சீயோனில் கர்த்தருடைய நாமத்தையும் எருசலேமில் அவருடைய துதியை என்ன செய்யணும்? நம்ம பிரஸ்தாபப்படுத்தணும். சீயோனில் கர்த்தருடைய நாமம், எருசலேமில் அவருடைய துதியும் பிரஸ்தாபப்படுத்தணும். சீயோன் எருசலேம் என்றால் ஆலயம். ஆலயத்தில் தான் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தணும், துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே போல் இதில் அந்த கர்த்தர் நாமத்தை என்ன செய்யணும்? துதியோடு என்ன செய்யணும்? பிரஸ்தாபப்படுத்தணும். அடுத்தல வழியிலே நம்முடைய பலன் என்ன செய்றது? ஒடுங்கி நாட்களை என்ன செஞ்சார்? புரியணும்னா நம்ம வந்து துக்கத்து தூரத்தில் இருக்கும்போது என் நாட்கள்லாம் என்ன செய்து விழுந்து போயிடுச்சு, என் பலனே எனக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுதான் நாட்கள்லாம் குறுகி போயிட்டுன்னு சொல்லல, அதைத்தான் சொல்கிறாரு.
நம்ம என்ன நினச்சோன்னா, என் தேவனை பாதி வயதில் என்ன செய்யும், என்னை எடுத்துக்கொள்ளாதையும் அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட கேட்கணும். பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதையும், உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக என்ன செய்யிருக்கும். உம்முடைய வருஷத்தை நாங்கள் தலைமுறையாக தலைமுறையாக நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் பிரஸ்தாபப்படுத்துவோம். அதனால் எங்களை விட்டு என்ன செய்யும், எங்களை தள்ளி விடாதையோ எங்களை கைவிடாதையோ அப்படின்னு சொல்லி என்ன சொன்னோம், நம்ம கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன சொன்னோம், ஜெபிக்கணும். பாதி வயதில் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு எங்களுடைய ஆயுசு நாட்கள் என்ன செய்யும், எங்களை கூட்டி தாருங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாட்கள் கர்த்தருடைய சன்னிதானத்துல இருந்து கேட்கணும். ஏன்னா சத்துருக்கள் மத்தியில் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சத்துருக்கள் மத்தியில் எங்களை விடுவித்து எங்களுக்கு நல்ல பலனை தந்து எங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாட்கள் நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யணும், விண்ணப்பம் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு நாட்களும் விண்ணப்பம் பண்ணும்போது தான் கர்த்தர் ஆயுசு நாட்களை என்ன செய்ய முடியும், கூட்டி கொடுக்க முடியும், நமக்கு பலனை கொடுக்க முடியும். நமக்கு பலன் இல்லையே இல்லைன்னு சொல்லி சொல்லாதபடிக்கு நம்ம இந்த தூரத்துலேயே என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி நம்ம கூடும்போது நமக்கு பலன் கொடுப்பாரு. அடுத்தபடியாக நம்ம ஆதியிலே பூமியை என்ன செஞ்சார் கர்த்தர், அஸ்திவாரப்படுத்தினான்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் ஆதியிலே நமக்கு பூமியை அஸ்திவாரப்படுத்தி வச்சிருக்கிறாரு. வானங்கள் உடைய கரத்தை என்ன செய்து கிரியையை அறிவிக்கிறேன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த வானம் பூமியும் கூட என்ன செய்யுமா, ஒளிந்து போகும்னு சொல்லி பார்க்குறோம். வானம் ஒரு புரட்டப்பட்ட சுருட்டப்பட்ட ஒரு புஸ்தகத்தை போல் என்ன செய்யும் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதனால் அந்த வானம் பூமி கூட என்ன செய்யும், ஒளிந்து போகும். ஆனால் கர்த்தர் என்றென்றைக்கும் என்ன செய்வார், நிலைத்திருப்பார். அவருடைய வஸ்திரங்கள் பழமையாக போகும். அவைகள் என்னது, வானங்கள் பூமியெல்லாம் என்ன செய்யுதான், அது கூட என்ன செய்யுதுமா, அதான் வஸ்திரங்கள் அவைகள்லாம் என்ன செய்யுது, பழமையாக போகுமா. அவைகளே கர்த்தர் என்ன செய்வார், ஒரு சால்வையை போல் என்ன செய்வாரா, மாற்றுவாரா. அவைகளை நிச்சயமாக மாறி போகுமா. ஆனால் கர்த்தர் மட்டும் என்ன செய்ய மாட்டார், என்றென்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். அதனால் உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லைன்னு சொல்லி பார்க்குறோம். கர்த்தர் மாறாதவராக இருக்கிறதுனால கர்த்தருடைய ஆண்டுகள் என்ன செய்யாது, முடிந்தே போவதில்லை. வருஷம் வருஷமாக என்ன செய்யணும், அவர் மாறாதவராக இருக்கிறார். அவர் ஆண்டுகள் ஒரு நாள் முடிந்து போகாது. ஜனங்கள் ஜீவிக்கிறாங்க, மரித்து போகிறாங்க. ஆனால் கர்த்தர் மாறாதவராக இருக்கிறார். அவர் ஆண்டுகள் என்ன செய்யுது, முடிந்து போகலைன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த அடியாரின் பிள்ளைகள் என்ன செய்வாங்க, தாபரித்திருப்பாங்க. அவர் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கோம் என்று நான் என்ன செஞ்சேன், சொன்னேன்னு சொல்லி சொல்கிறார். அடுத்தபடியாக சங்கீதம் 103 தாவீதின் சங்கீதம் தான். தாவீது என்ன சொல்கிறாருன்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி. ஏன்னா 102வது சங்கீதம் பார்க்குறோம். துக்கத்தினால துயரத்தினால மூழ்கி இருக்கும்போது கர்த்தரத்தில் விண்ணப்பம் பண்ணுறோம்னு சொல்லி பார்க்குறோம். அந்த கூப்பிடுதலுக்கு கர்த்தர் சொல்லி கேட்டு மறு உத்தரவு கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால அதுக்காக இப்போ தாவீது என்ன செய்றாரு, கர்த்தர் நான் துக்கத்தோடு கூப்பிடும்போது துயரப்படும் போது என் வேண்டுதலை கேட்டார். அதனால நான் இப்போ என்ன கர்த்தருக்கு முன்பாக நான் நிலைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் சோத்திரிக்கிறார். எப்படின்னா, என் ஆத்துமாவே கர்த்தரை என்ன செய்ய சோத்திரிங்கிறார். நமக்கு இருக்கிற துக்கத்தில் வேதனையில் படுக்கும்போது கர்த்தரை என்ன செய்யணுமா? சோத்திரிக்கணுமா. நம்முடைய உள்ளமும் அவருடைய பரிசுத்த நாமத்தை என்ன செய்யணுமா? சோத்திரிக்கணுமா. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதங்க. நமக்கு எவ்வளவோ உதவிகள் கர்த்தர் என்ன செய்றாரு? செய்கிறாரு. அதனால நம்முடைய ஆத்துமா என்ன செய்யணும்? எப்பொழுதும் கர்த்தரை சோத்திரித்து கொண்டே இருக்கணுமா. அவருடைய நாமத்தை என்ன செய்யணும்? சோத்திரித்து கொண்டே இருக்கணும். அவர் செய்த சகல உபகாரங்களை என்ன செய்யக்கூடாது? நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? மறவக்கூடாது. அதனால நம்ம ஜெபம் பண்ணிட்டு முடிக்கும் போது என்ன சொல்கிறோம்? என் ஆத்மா இருதயத்தில் கை வைத்து என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உலகமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாட்கள் விண்ணப்பம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? இருதயத்தில் கையை வைத்து ஜெபத்தை என்ன சொல்லி சொல்கிறோம். சொல்லாதவங்க என்ன செய்யணும்? சொல்லணும். அதுதான் கர்த்தர் என்ன செய்றாரு? நம்ம இருதயத்தில் என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன செய்யணும்? ஒரு நாள் அவர் செய்த உபகாரத்தை மறக்காத இருன்னு சொல்லி செய்யணும். அது மாத்திரமல்ல, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்றாரு? மன்னிக்கிறார். அதனால நம்முடைய அக்கிரமங்கள் எது இருந்தாலும் நம்ம கர்த்தரிடத்துல என்ன செய்யணும்? நம்மளோட அக்கிரமங்களை கர்த்தரிடத்துல சொல்லி கேட்டு என்ன செய்யணும்? மன்னிப்பு பெறணும். அப்படி செய்யும்போது தான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்முடைய நோய்களிலிருந்து நம்ம என்ன செய்வார்? குணமாக்குவார். நம்முடைய அக்கிரமங்களை நீக்கி தாருன்னு சொல்லி ஜெபிக்கும் போது தான் நம்முடைய நோயிலிருந்து கர்த்தர் என்ன செய்றாரு? விடுவிக்கிறார். நம்முடைய அக்கிரமம் இருந்துச்சுன்னா நம்முடைய கர்த்தர் நினைச்சார் நம்முடைய நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க மாட்டார். அதனால் என்னென்ன அக்கிரமங்கள் இருந்தாலும் அது கர்த்தரிடத்துல கேட்டு என்ன செய்யணும்? ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய என்ன செய்வார்? நம்முடைய நோய்களை நம்மளை விட்டு விலக்குவாராம். நம்முடைய பிராணனை என்ன செய்வார்? அழிவுக்கு என்ன செய்வாராம்? விலக்கி விடுவிப்பாராம். நம்முடைய இது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்மளை முடிச்சு விட்டு வரான். கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் நமக்கு தேவை. ஆனால் கர்த்தருடைய கிருபைக்கு இரக்கத்துக்கு நம்ம என்ன செய்வோம்? ஒப்பு கொடுப்போம். அப்படி இருக்கும்போது நன்மையினால் கர்த்தர் நம்முடைய என்ன செய்வார்? நம்முடைய வாயை திருப்தியாக்குவாராம். அடுத்துல கழுகு சமானமாக நம்முடைய வயது என்ன செய்றோம்? திரும்ப வாழ வயது போல் ஆயிருன்னு சொல்லி பார்க்குறோம். சங்கீதம் 103 பார்க்குறோம். எங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தாரோம், எங்களுக்கு பலன் தாரோன்னு சொல்லி கேட்கணும். எங்கள் வழியில் எங்களை பலனெல்லாம் குறைக்காதபடிக்கு எங்களை பாதுகாத்துக்கொள்ளணும்னு சொல்லி பார்த்தோம்ல. அதே போல் இதில் வந்து என்ன செய்யணும்னா, கர்த்தரிடத்துல பிராணனை எங்களுக்கு அழிவுக்கு விலக்கி விட்டு கிருபையினாலும் இரக்கங்களாலும் எங்களை முடிசூட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நம்ம கேட்கணும். நன்மையினால் எங்கள் வாயை திருப்தியாக்குங்க, கழுகு சமானமாக எங்களோட வயது என்ன செய்யுது? திரும்ப வாழ வயது போல இருந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? அங்கே நம்ம அடுத்துல ஒடுக்கப்படுற யாவருக்கும் கர்த்தர் என்ன செய்றாரு? நீதி நியாயத்தை என்ன செய்றாரு? செய்கிறார். யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த ஒடுக்கப்பட்டிருக்கிறதுமா கர்த்தர் என்ன செய்றார்? நீதியையும் நியாயத்தையும் என்ன செய்றாரு? செய்கிறாராம். அடுத்தபடியாக அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரியப்படுத்தினார். கர்த்தரின் அவருடைய வழிகளை வந்து என்ன செய்றாரு? மோசேக்கு முதல்ல தெரியப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாரு. அதான் 10 கற்பனைகளை எழுதியிருக்காரு. தேவன் ஒருவரே என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், மேலே வானத்திற்கு கீழே பூமியிலும் பணம் ஏதாவது சிறுபத்துக்கிறத வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்ல, 10 கற்பனை பார்க்குறோம்ல, அதுதான் கர்த்தருடைய வழி. அதுதான் கர்த்தர் என்ன மோசேக்கு கற்பித்தார். அதை தான் என்ன செய்றார், அந்த கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கு என்ன செஞ்சார், தெரிய பண்ணாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தர் வந்து எப்படிப்பட்டவர்? உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் எந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சிருந்தாலும் அவருடைய சன்னதியில் கேட்கும்போது கர்த்தர் மனதுருகி என்ன செய்றாரு, நமக்காக இரக்கம் செஞ்சு அவர் நீடிய சாந்தத்தோடு என்ன செய்றாரு, மிகுந்த கிருபையோடு நம்மளை என்ன செய்றாரு, பாதுகாக்கிறார். அதனால் உருக்கமுள்ள தேவனையும் இரக்கமுள்ள தேவனையும் நீடி சாந்தமுள்ள தேவனையும் மிகுந்த கிருபையுள்ள தேவனையும் நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதும் என்ன செய்யணும், நம்ம அவரை சோதரித்து கொண்டே இருக்கணும். அவர் நம்ம என்ன செய்யக்கூடாது, கடிந்து கொள்ளவே கூடாது. அவர் மேலே என்ன செய்யக்கூடாது, நம்ம கோபப்படவே கூடாது. அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்ய மாட்டார், கடிந்து கொள்ள மாட்டார், நம்மளை என்ன செய்ய கோபமாக இருக்க மாட்டார். அதனால் கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். அவருக்கு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், நம்மளை சரி கட்ட மாட்டார். நம்ம செய்த பாவ சாபாக்கிறவங்களாம் கர்த்தர் மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நம்மளை செய்யாதபடிக்கு, நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக சரி கட்டாதபடிக்கு கர்த்தர் நம்மளை என்ன செய்வாரா, நம்மளை போஷித்து பாதுகாத்து என்ன செய்வாரா, வழி நடத்துவாராம். எப்படி பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாக இருக்குதோ, பூமிக்கும் வானத்துக்கும் நம்ம பார்க்குறதுக்கு வானம் பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து எவ்வளோ தூரங்களில் இருக்கிறது. அதனால் பூமிக்கும் வானம் எவ்வளோ உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுறது மேல் அவருடைய கிருபை நினச்சது அவ்வளோ பெரிதாக இருக்கிறதாம். அப்போது வானத்துக்கும் பூமிக்கும் தூரமாக இருக்கிறது போல் நம்ம கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தருடைய கிருபை என்ன செய்யுது, நம்மளை தாங்கி வழி நடத்தி செல்றது. கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா ஒன்றுமே முடியாது, நமக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அதில் ஒவ்வொரு நாட்களும் என்ன செய்யணும், கர்த்தருடைய கிருபைக்காக நம்ம என்ன செய்யணும், மன்றாடணும். அதிகால கிருபை, பகற்கால கிருபை, இராக்கால கிருபைன்னு சொல்லி பார்க்குறோம்ல, அதுபோல் ஒவ்வொரு நாட்களும் நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய கிருபைக்காக என்ன செய்யணும், நம்ம கெஞ்சணும். அந்த கிருபைக்காக கெஞ்சும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நம்மளை இந்த கெஞ்சி அவருக்கு நம்ம பயந்து இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய கிருபையினால் என்ன செய்வார், நம்மளை நிரப்புவார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளவு தூரமாக அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு என்ன செய்வாராம், விலக்குவார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளோ தூரம் இருக்கிறது பார்க்க, இது மேல் திசை, இது கீழ் திசை, தென் திசை, வட திசைன்னு சொல்கிறோம். ஆனால் பார்க்க எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் அவ்வளோ தூரமாக அவர் நம்முடைய பாவங்களை நம்மளை விட்டு என்ன செஞ்சிருவாராம், நம்மளை விட்டு விலக்கிடுவாராம். நம்ம வந்து எப்படி நம்ம அவரிடத்துல பாவத்தை அறிக்கையிட்டு அக்கிரமங்களை அறிக்கையிடும்போது ஒரு தகப்பன் என்ன செய்வார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி இரக்கம் செய்வாங்களோ அதே போல் கர்த்தர் நம்மளுக்கு என்ன செய்வார், நம்முடைய பிள்ளைகள், நாம் உருவாக்குன பிள்ளைகள் நம்முடைய பாவங்களை என்ன செய்வார், அறிக்கையிட்டுட்டு அப்போ நாம் என்ன செய்யணும், அவங்களுக்கு நம்ம இறங்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை விட தகப்பன் ஆகிய இயேசு கிறிஸ்து தான் என்ன செய்வார், நமக்கு என்ன செய்வார், நமக்கு இறங்குவார். அதற்கு நம்ம என்ன செய்யணும், அவருக்கு பயப்படணும். அவருக்கு பயந்தவர்களுக்கு தான் கர்த்தர் என்ன செய்வார், இறங்குவார். கர்த்தருக்கு பயப்படாதவர்களை கர்த்தர் என்ன செய்ய மாட்டார், இரக்கம் செய்ய மாட்டார். அதனால் அவருக்கு ஒவ்வொரு நாட்களும் பயந்து நம்ம என்ன செய்வோம், நடப்போம். கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், அவருடைய பிள்ளையாக நேசித்து நமக்கு இரக்கம் செய்து நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார்.
அவருடைய உருவம் இன்னதென்று அறிவார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் என்ன செய்றார்? அறிவார். நம்ம எப்படி இருக்கோம், நம்முடைய உருவம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவருக்கு தெரியும். நமக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு நாள் இன்னொருத்தர் பார்த்தா அடுத்த நாள் அவங்களை என்ன செய்கிறோம்? மறந்துடுவோம், தெரியாது. ஆனால் அவரும் அப்படி இல்லை. உலகத்தில் எவ்வளோ ஜனங்கள் இருக்காங்க, அவ்வளோ பேர் அவர் உருவாக்குறதுனால நம்முடைய உருவங்கள் இன்னதென்று கர்த்தர் என்ன செய்றாரு? அறிஞ்சு வச்சுக்கிறாரு. நான் மண் என்று நினைக்கூறார். ஏன்னா வந்து மண்ணினால் என்ன செய்தோம்? சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள் தான். ஆதாம் கர்த்தர் என்ன செஞ்சார்? அவர் இப்படி கை மண் எடுத்து களிமண் எடுத்து என்ன செய்றாரு? அதை ஜீவாத்மாவை என்ன செய்றாரு? ஆக்கினதை நம்ம பார்க்குறோம். ஜீவசுவாச நாசில ஊதவும் அவன் ஜீவாத்மாவா ஆனான்னு சொல்லி பார்க்குறோம். அதனால் மனிதர்கள் எது முதல் மனிதன் யார்? மண்ணால் உருவாக்கப்பட்டவன். மிருகங்கள், பறவைகள் எல்லாமே என்னது? மண்ணால் உருவாக்கப்பட்டது தான். அதாவது மண்ணால் உருவாக்கப்பட்டது. இப்பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? மாம்சத்தினால் என்ன செய்கிறோம்? உருவாக்கப்பட்டு வந்திருக்கோம். அதனால தான் அவர் சொல்றாரு, நம்மளோட உருவம் என்னது? மண் என்று அவர் நினைக்கூறாருன்னு சொல்லி பார்க்குறோம். மனுஷனுடைய நாட்கள் ஒரு புல்லுக்கு ஒப்பாக இருக்குதான். ஒரு புல் வந்து எப்படி கொஞ்ச நாள் இருக்குது, அடுத்த நாள் என்ன செய்யுது? அது வந்து தண்ணியில் என்ன செய்யுது? பட்டு அப்படியே அழிஞ்சு போயிடுது. அதனால நம்முடைய நாட்கள் என்னது? புல்லுக்கு தான் என்ன ஒப்பாக இருக்கிறதா. வெளியின் புஷ்பத்தை போல் என்ன செய்யறான்? பூக்குறான். வெளியில் புஷ்பம் என்ன செய்யுது? நல்லா தண்ணிகள் ஊற்றும் போது அது என்ன செய்யுது? நல்லா பூவாக நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது? அந்த தண்ணிகள் ஊற்ற நேரத்தில் அந்த புஷ்பம் என்ன செய்யுது? வாடி போயிடுது. அதே போல் தான் மனுஷனுடைய நாட்கள் என்ன செய்யுது இருக்கிறதா. காற்று வந்து அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிட்டான். அந்த புல்லில் காற்று எப்படி வீசின உடனே அந்த உலர்ந்த புல் என்ன செய்யுது? ஒன்று இல்லாத பிடிக்கிறது போயிடுது. அதே போல் தான் அந்த அந்த இடம் இந்த இடத்துல இருந்துச்சுன்னு கூட என்ன செய்தான் தெரியாதான். அந்த அளவில் அந்த புல்கள் என்ன செய்யுது? வாடி போகுது, இல்லாதவள் போகுதுன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் கர்த்தரோட கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலே. கர்த்தரோட கிருபை வேணும்னா கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பயப்படுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி அவருடைய கிருபையை கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளையுடைய பிள்ளைகள் மேலே என்ன செய்தா அனாதியாக என்றென்றைக்கும் உள்ளதுங்கிறது. அப்போ கர்த்தருடைய நீதி நமக்கு வேணும், நம்முடைய பிள்ளைகள் மேலே அனாதியாக என்றென்றைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு என்ன செய்யணும்? கிருபணும். கர்த்தருடைய கிருபைக்கு நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? பயப்படணும். அப்போ தான் நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? சந்ததி சந்ததியாக என்ன செய்யும்? ஆசீர்வதிக்கப்படும் சொல்லி பார்க்குறோம். அடுத்தபடியாக அவருடைய உடன்படிக்கையை நம்ம சொன்னா கை கொள்ளணும். மோசே கர்த்தர் உடன்படிக்கையை எழுதி கொடுத்தார்ல 10 கற்பனை, அந்த உடன்படிக்கையை 10 கற்பனை நம்ம என்ன சொன்னா கை கொள்ளணுமா. அவருடைய கட்டளையின்படி யார் யாரெல்லாம் செய்ய நினைக்கிறாங்களோ அவர்கள் மேலும் கர்த்தருடைய கிருபை என்ன செய்து கிடைக்குது. அப்போ கிருபை கிடைக்க கர்த்தருடைய கட்டளையை கை கொண்டணும். அதை என்ன செய்யணும்? நினைத்து அதன்படி நடக்கணும். அதில் கர்த்தர் வானங்களில் என்ன செய்றாரு? தமது சிங்காசனத்தை என்ன செய்றாரு? ஸ்தாபித்திருக்கிறாராம். வானங்களில் கர்த்தர் என்ன செய்றாரு? சிங்காசனம் இருக்குது. சிங்காசனம் என்னது? மாளிகை, சேர் போட்டு உட்காந்துருப்போம்னா அதான் சிங்காசனம், உயர்ந்த சிங்காசனம். அது வந்து கர்த்தருடைய வானங்களை என்ன செய்றாராம்? தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறாராம். அவருடைய ராஜரிகம் சர்வத்தையும் ஆளுகிறது. வானத்திலேருந்து என்ன செய்றாரு? அவருடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்து சர்வ உலகத்தையும் என்ன செய்றாரு? அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் உருவாக்குனார், அவருக்கு என்ன செய்றாரு? ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அதனால கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம என்ன செய்யணுமா? கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிறவர்கள்லாம் பலத்த சௌரியவான்களாக ஆகுறாங்களாம். அப்போ நம்ம ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்யணும், நம்ம நடக்கும்போது கர்த்தர் என்ன செய்றார், ஒரு பலத்த சௌரியவான்களோட பலன் நமக்கு என்ன செய்றாரு, கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அவர்களை துதிக்கணும். இப்போ இது வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா தூதர்களுக்கு என்ன செய்தான் கொடுக்கப்பட்டிருக்கான். அந்த கர்த்தருடைய வார்த்தை அவங்க கர்த்தருடைய கேட்குறாங்க, கர்த்தருடைய வசனத்தின்படி அவங்க நடக்கிற பலத்த சௌரியங்களை தூதர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தூதர்களே சொல்கிறார் கர்த்தர், அவர்களை என்ன சொல்றாரு, அவரை சோத்திரிங்கள்ங்கிறார். அப்போ தூதர்களே கர்த்தரை சோத்திரிக்கும் போது நாம் ஏமாத்து நாம என்ன செய்யணும், கர்த்தரை ஒவ்வொரு நாளுக்கும் என்ன செய்யணும், துதித்து சோத்திரிகள்னு சொல்லி பார்க்குறோம். அப்படின்னு சொல்றாரு, கர்த்தருக்கு பிரியமானது செய்து அவர் பணிவிடைக்காரனாக இருக்கிற சர்வ சேனைகளை அவரை சோத்திரிங்கிறார். எப்போ கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அவருடைய தூதர்கள் என்ன செய்றாரு, வானத்தில் உள்ள தூதர்கள்லாம் அவரை சேவிக்கணும்னு சொல்லி நம்ம சோத்திரிக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக கர்த்தருக்கு பிரியமானது செய்து அவர் பணிவிடைக்காரராக இருக்கிற அவரோட சர்வ சேனைகள் கூட என்ன செய்யணுமா, கர்த்தர் என்ன செய்யணுமா, சோத்திரிக்கணுமா. கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும், அவர் பணிவிடைக்காரராக இருக்கிற அவருடைய சர்வ சேனைகள் முதற்கொண்டு அவரை என்ன செய்யணுமா, சோத்திரிக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே பார்த்தோம் பலத்த சௌரியவான்களாகிய தூதர்களே கர்த்தர் சோத்திரிக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இங்கே பார்க்குறோம் கர்த்தருக்கு பணிவிடையாக இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளை அவர் என்ன செய்யணும், சோத்திரிங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதில் கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளை அவர் என்ன செய்யுங்க, சோத்திரிங்கன்னு பார்க்குறோம். கர்த்தர் யார் யாரெல்லாம் ஆள்றாங்களோ அவங்களுடைய சகல கிரியைகளை என்ன செய்யணுமா, கர்த்தர் என்ன செய்யணுமா, சோத்திரிக்கணுமா. சரி, என் ஆத்மாவே கர்த்தரே சோத்திரி அப்படிங்கிறார். என்னுடைய ஆத்மா கர்த்தரை என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் சோத்திரிக்குன்னு சொல்லி சங்கீதம் 103 நம்ம என்ன செய்யணும், தொடக்கத்தில் பார்த்தது போல் முடிவில் என்ன செய்யறாரு, என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி அப்படின்னு சொல்கிறத நம்ம முடிக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாட்களும் முடிவு ஆரம்பத்தில் எல்லாரும் என்ன செய்யணும், கர்த்தரை துதிக்கணும், சோத்தரிக்கணும். அடுத்தபடியாக சங்கீதம் 104 104 என்ன சொல்லிருக்கணும், 104 ஆத்மாவை தான் பார்க்குறோம். 103 ஆத்மாவை தான் பார்க்குறோம். என் ஆத்மாவே எனக்கு கர்த்தரை சோத்திரி, என் முழுவதும் பரிசுநாமத்தை சோத்திரி, என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேன்னு சொல்லி 103 சங்கீதம் ஆரம்பிக்குது. முடிவில் என் ஆத்மாவை நீ கர்த்தரை சோத்திரின்னு சொல்லி முடிகிறதுன்னு பார்க்குறோம். சங்கீதம் 104 நம்ம பார்க்குறோம் ஆரம்பம், என் ஆத்மாவே நீ கர்த்தரை சோத்திரி, என் தேவனாய் கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஆத்மாவை பார்த்து கர்த்தர் சொல்ற, நீ ஆத்மாவே நீ கர்த்தரை என்ன செய்ய சோத்திரி சோத்திரின்னு சொல்லி சொல்றாரு. என்ன கர்த்தர் மிகவும் அவர் என்ன செய்றாரு, பெரியவராக இருக்கிறாரு. அதனால் மகிமையும் கனத்தையும் அவர் கர்த்தர் என்ன செய்றாரு, அணிந்து கொண்டிருக்கிறாரு. அதனால நீ என் ஆத்மாவை கர்த்தரை என்ன செய்ய சோத்திரி அப்படிங்கிறாரு. அதில் சொல்றாரு, ஒளியை ஒரு வஸ்திரமாக தரிக்கிறாராம். ஒளியனா காலையில் என்ன செய்யுது, அதிகாலையில் சூரியன் என்ன செய்யுது, உதிக்குது. உதிச்ச உடனே என்ன செய்யுது, அந்த இருள் இரவு பார்த்தா இருளாக இருக்குது. அந்த இரவு வந்து அந்த வெளிச்சம் சூரியன் உதித்த உடனே என்ன செய்யுது, பகலாகி வெளிச்சம் கொண்டு வந்துடுது. அதான் அவர் சொல்றாரு, ஒளி வஸ்திரமாக தரித்து வானங்களை என்ன செய்யணுமா, திரையை போல விரிக்கணுமா. வானத்தை திரையை போல விரிச்சுக்கணுமா. ஒளியை என்ன செய்யணும், ஒரு வஸ்திரத்தை போல என்ன செய்யணுமா, தரித்து வச்சுக்கிடணுமா அப்படின்னு சொல்றாரு. தமது மேல் வீடுகளை தண்ணீர் தடாகமாக இருக்கிறாராம், மச்சு பாடுறாராம். மேல் வீடுகளை தண்ணீர் தடாகமாக மச்சு பாடுறாராம். மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய செட்டையின் மேல் சொல்கிறார். மேகங்களை தமது ரதமாக்கி அந்த ரதத்தில் என்ன செய்றாரு? காற்றுடைய செட்டைகளின் மேலே கர்த்தர் என்ன செய்றாராம்? செல்லுகிறாராம் அப்படின்னு சொல்றாரு. தம்முடைய தூதர்களை காற்றுகளாக வைக்கிறாராம். தூதர்கள் ஒவ்வொருவரும் ஒரு காற்றாக என்ன செய்றாராம்? கர்த்தர் என்ன வைக்கிறாராம். தம்முடைய ஊழியக்காரரை அவர் அக்கினி ஜுவாலையாக செய்கிறாராம். அக்கினி ஜுவாலை இருந்தால் தான் ஊழியர்கள் என்ன செய்ய முடியும்? பிரவாசிக்க முடியும், அக்கினி அபிஷேகம் பெறணும். அதான் சொல்ற, தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக என்ன செய்றாராம்? செய்கிறாராம். தம்முடைய தூதர்களை ஒரு காற்றுகளைப் போல என்ன செய்கிறாராம்? மாற்றுறாராம். ஆனால் பூமி மட்டும் ஒரு பேர் என்ன செய்யாது? நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்களுமே அதை ஸ்தாபித்தாராம். பூமி ஒரு பேரும் நிலை பெறாதபடிக்கு ஆதாரங்களை என்ன செய்றாராம்? ஸ்தாபித்தாராம். அது வஸ்திரத்தினால் எப்படி பூமியை மூடினாலோ அதே போல் ஆழத்தை என்ன செஞ்சாராம்? மூடினாராம். பர்வதங்களின் மேல் தண்ணீர் கூட என்ன செய்யலாம்? வரலையாம். அந்த அளவில் தண்ணீர் கூட நின்று போயிடுச்சாம். அவைகள் உமது கண்டிதத்தினால் என்ன செய்து? விலகி ஓடிட்டு, உமது குமுறலின் சத்தத்தினால் அவை என்ன செய்து? விரைந்து போயிட்டுங்கிறாரு. அதனால் அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்கில் நிச்சயமாக இறங்குமா. மலைகளில் ஏறி பள்ளத்தாக்கில் நிச்சயமாக இறங்குமா. நீர் அவைகளுக்கு ஏற்படுத்துகிற இடத்துல என்ன செஞ்சுதான் அது வந்து இருந்துச்சாம். அதனால் அவர்கள் திரும்பவும் என்னது கர்த்தருடைய பூமியை மூடிக்கொள்ளாதபடிக்கு அவர்கள் இருக்கிற கடையாந்திர எல்லையை என்ன செய்யணுமா? கடையாந்திர எல்லையை வரைக்கும் நம்ம என்ன செய்யணுமா? அது கர்த்தரை ஏற்படுத்தி வச்சிருக்கிறதுனால நம்ம அவரை என்ன செய்யணும்? துதிக்கணும். பூமியை மூடிக்கொள்ளாதபடிக்கு, காரிருள் வந்து அதை மூடாதபடிக்கு நமக்கு எல்கையை குறித்து வச்சிருக்கிறார். அதை வந்து என்ன செய்யணும்? நம்ம பாதுகாத்துக்கிடணுமா. அடுத்தபடியாக பள்ளத்தாக்குல கர்த்தர் என்ன செய்றாரு? நீரூற்றில் என்ன செய்றாரு? வர விடுறார். ஒரு பள்ளத்தாக்கு இருக்குன்னா அதில் என்ன செய்யுது? நீரூற்றில் கர்த்தர் என்ன செய்றாரு? வர வைக்கிறாரு. அடுத்தபடியாக அவைகள் மலைகள் நடுவே ஓடுதான். பள்ளத்தாக்கு எங்கே இருக்குது? மலைகளின் நடுவில் என்ன செய்யுது? ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது. அப்போ அந்த நீர் வந்து என்ன செய்யுதுன்னா அந்த மலைகள் நடுவே என்ன செய்யுது? அந்த நீர் என்ன செய்யுது? ஓடுகிறதாம். அவைகள் வெளியின் மிருக ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்குமா. எது? பள்ளத்தாக்குல நீர் ஊற்றுக்கலாம். அந்த பள்ளத்தாக்குல நீரூற்று என்ன செய்யுதான்? வெளியில் இருக்கிற மிருக ஜீவனங்களை என்ன செய்யுது? தண்ணீர் கொடுக்குது. இப்போ நம்ம ஊரில் என்ன செய்யறோம்? தண்ணி கொடுக்குறோம். நல்ல கிணறு அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நல்ல தண்ணி வருது, பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன செய்யுது? நம்ம தாகத்துக்கு தீர்க்குது. அது இப்போ மிருகங்கள் ஊரில் வீட்டில் வளர்க்குற மிருகங்கள் தண்ணி கொடுக்கும். மற்ற இதுக்கு வனாந்திரத்தில் உள்ளவர்களுக்கு யார் தண்ணி கொடுக்குறா? அப்படிப்பட்டவங்களுக்கு தான் கர்த்தர் என்ன செய்கிறாரு? பள்ளத்தாக்கில் என்ன செய்றாரு? நீரூற்றை வர விட்டு மலைகள் என்ன செய்யுது? அது மலைகளுக்கு நடுவே என்ன செய்றாரு? அதை என்ன செய்றாரா? ஓட விடுறாராம். அவைகள் வெளியின் மிருக ஜீவன்களுக்கெல்லாம் என்ன செய்யுது? தண்ணீர் கொடுக்குது. அங்கே காட்டு கழுதைகள் கூட என்ன செய்யுமா? தங்கள் தாகத்தை அவங்க வந்து என்ன செய்யுமா? தீர்த்து கொள்ளுமா. அவைகள் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் என்ன செய்யுமா? சஞ்சரித்து பாடுமா. ஓரமாக ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து அது கிளைகள் மேலே என்ன செய்யுமா வந்து பாடுமா. நம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு என்ன செய்கிறார் கர்த்தர்? தண்ணீர் இறைக்கிறாராம். தமது மேல் வீடுகளிலிருந்து கர்த்தர் தண்ணீர் இறைக்கிறார். பர்வதங்களுக்கு நேராக என்ன செய்கிறார்? இறைக்கிறாரா. உமது கிரியைகளின் பலனாலே பூமி என்ன செய்து திருப்தியாக இருக்கிறதுங்கிறார். அதனால் மனுஷனுடைய இருதயத்தை என்ன செய்யும்? மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும். மனுஷனுக்கு இருதயத்தை மகிழ்ச்சியாக்குன்னு என்ன செய்யணுமா? திராட்சை ரசத்தை குடிக்கும்போது அது மனுஷனுடைய இருதயத்தை என்ன செய்யுமா? மகிழ்ச்சியாக்குறதான். அவனோட முகக்கலையை உண்டு பண்ணும். முகக்கலை என்ன செய்யும்? திராட்சை ரசத்தை குடிக்கும்போது உண்டு பண்ணதான். மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் கர்த்தர் என்ன செய்றாராம்? விளைவிக்கிறாரா. அதனால் மனுஷன் என்ன செய்யணுமா? திராட்சை ரசத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கும்போது, திராட்சை ரசமாக தியாகத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தருடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்குறாரு, முகக்கலையை பிரகாசிக்க வைக்கிறாரு, நம்முடைய இருதயத்தை இருக்கிறாரு. அது இருக்கிற ஆகாரத்தினால நம்மளை போஷித்து வழி நடத்துகிறார். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.